நமக்கு எது தேவை? கடவுளுக்குள்ளேயே வாழ்ந்திருக்கிறாங்க பரிசுத்தவான்கள். அவரு அவர் உதவி செய்திருக்கிறாரு. அது பேர் தானே கிருபை. நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒரு மனுஷன் பாவத்துல பிறந்த ஒரு மனுஷன் அவன் கடவுளுடைய ஒத்தாசையை பெற்று வாழ்ந்தாலும் கூட அவனால தேவ சித்தத்தை கம்ப்ளீட்டா செய்ய முடியாது என்பதுதான் பழைய ஏற்பாடு. புரியுதா? அது நாம் யார் என்பதை அடையாளம் கொள்ளு அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு விஷயம். நாம் யார் என்பதை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான் பழைய ஏற்பாட்டை நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ ஒரு விஷயத்தை நம்ம தேவனுடைய தேவனுடைய கரத்திலிருந்து வாங்கி நம்மளால செய்ய முடியாத நிலையில இருக்கும் என்பதை அவங்க புரிஞ்சு கொண்டாங்க. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஒரு நம்ம தேவனுடைய கரத்திலிருந்து ஒன்றை வாங்கி நம்மளால சிறப்பா செய்ய முடியாது. அப்ப இது என்னதான் பண்ணணும்னா, தேவனே தம்முடைய பலத்துல நமக்காக தேவனே செய்யணும். நான் சொல்றது புரியுதா? நீங்க செஞ்சிருங்க சொல்றேன் பாஸ், என்ன நீ செஞ்சிரு, இல்ல நான் செய்யல நீ செஞ்சிரு, இல்ல இந்த உன் கையால நீ செஞ்சிரு, இல்ல இல்ல உன் கையில நீ செஞ்சிரு. அல்லேலூயா. ஆண்டவரே நீங்களே செய்யுங்கன்றதுதான். ஒரு பேனா, ஐயா கொஞ்சம் பேனா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேனா வாங்கி நான் எழுதுறது வேற, இல்ல ஐயா நீங்களே எழுதிருங்க, இது எழுதி கொடுங்க அந்த லெட்டரை. நானும் எழுதி கொடுக்குவாங்க, ஆ எழுதி கொடுக்குறேங்க. ஒரு பையன் கொஞ்சம் பேனா கொடுங்க, ஒரு லெட்டர் கொஞ்சம் எழுதுனங்க சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்து இந்த இன்லேண்ட் லெட்டர் ரொம்ப ஃபேமஸ் போஸ்ட் ஆஃபீஸ். இப்போதான் எல்லாம் மெயில், வாட்ஸ்அப், மெயில் கூட ஓல்ட் ஆயிடுச்சு, எல்லாம் அஃபிஷியலாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பு, ரொம்ப இன்ஸ்டாகிராம், நிறைய சோஷியல் மீடியா நிறைய இன்னைக்கு பெருகிடுச்சு. அந்த நாட்கள் இன்லேண்ட் லெட்டருக்கு தான் போவோம். போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு இன்லேண்ட் லெட்டர் வாங்குவோம், போஸ்ட் கார்டெலாம் வாங்கி திடீர்னு பேனா எடுத்துகிட்டு போனால், ஐயா கொஞ்சம் பேனா கொஞ்சம் கொடுங்களேன் ஐயா அப்படிங்க. பேனா கொடுப்பான், கொடுத்தோன்னே எழுதிட்டு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இன்னொரு அனுபவம் என்னன்னா, நீங்களே என்ன பண்ணுங்க, எழுதி கொடுத்துருங்களேன், இது கொஞ்சம் படிக்க தெரியாத என்ன பண்ணுவான்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டா நீங்களே எழுதி கொடுக்குன்ற அனுபவம் தான் கிறிஸ்தவம். சூப்பர் அனுபவம் அதுதான். கடவுள் என்ன பண்ண மாட்டாரு, என்னால எழுதி தர முடியாதுன்னு சொல்ல மாட்டாரு. அதுதான் மனுஷன் என்ன சொல்லுவான், அழ முடியாது போமா வேற வேலை இல்லைன்னுவான். மனுஷன் சொல்லுவான், கடவுள் சொல்ல மாட்டாரு. அவர் கேட்பார் முதல்ல, உனக்கு பேனா வேணுமா இல்ல லெட்டர் நான் எழுதி தரணுமான்னு கேட்பாரு. நீங்க என்ன சொல்லணும், ஆண்டவரே பேனா வச்சு நீங்களே எழுதுங்க, பேனா வச்சு என்னால எழுத முடியாது நான் பார்த்துட்டேன். யார் எழுதுனது அப்படி? ஆபிரகாம். பேனா வச்சு யார் எழுதுனது? ஈசாக்கு, யாக்கோபு, வேற யாரு? யோசேப்பு, அப்புறம் யாரு? மோசஸ், தாவீது. இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, பேனா வாங்கி எழுதுனாங்க. கடைசியில எங்க முடிஞ்சுது? அது தவறுல தான் முடிஞ்சுது. ஒரு லெட்டரை உருப்படியா எழுத முடியல. ஏன்னா நோக்கம் என்ன அப்படின்னா, அவர் பேனாவை கொண்டு அவரே எழுதி நமக்காக கொடுப்பார் என்பதுதான் நோக்கம். நம்மால என்ன பண்ண முடியாது, அதை பர்ஃபெக்டா எழுத முடியாது. அப்போ அந்த பேனாவை அவங்க வாங்கி ஆல்ரெடி என்ன பண்ணிருக்காங்க, மிஸ்டேக் பண்ணிருக்கிறாங்க. அப்போ அதை அவங்களுக்கு தெரியும், அவங்க புரிஞ்சுக்கினாங்க.
அத அதைத்தான் அவர் சொல்றாரு, ஆபிரகாம் என் நாளை காண ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான். ஆபிரகாம் என் நாளை காண ஆசை வந்த ஆசை ஆசையா இருந்தா என்ன அர்த்தம்? அவங்க புரிஞ்சுக்கினாங்க, இதாண்டா நம்ம பலனு. அவங்க புரிஞ்சுக்கினாங்க, நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ. அதுதான் விஷயம். பேனா வாங்கி நீ லெட்டர் எழுதுறது இல்ல ஐயா, நீங்க என்ன பண்ணுங்க, எழுதிருங்க. இன்னைக்கு நடக்குது என்ன, நான் இதை இதை நான் ரெண்டு மூணு இடத்துல நான் இதை ஃபேஸ் பண்ணேன். எப்படி சொல்றதுன்னா, ஏடிஎம் கார்டை கொடுத்து அவர் நம்பர் சொல்லுவாரு, அஹ் நீங்க எடுத்துக்கங்க. நான் சொல்லுவேன் இப்படிதான் போடணும் அப்படின்னா, இல்ல நீங்களே எடுத்து கொடுத்துருங்க. நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. ஏடிஎம் கார்டை கொடுத்து நம்பரை சொல்லி நீங்களே எடுத்து கொடுத்துங்கன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நின்னுக்கிறாங்க. நான் இந்த மாதிரி நான் நிறைய எடுத்து கொடுத்துருக்கிறேன். ஆனாலும் எனக்கு என்ன பண்ணுவேன்னா, ஐயா இந்த நம்பரை மட்டும் நீங்க போடுங்கன்னு சொல்லுவேன். எனக்கு நான் ஒரு மனுஷன்றதுனால ஒரு ஹெசிடேஷன்ல அவங்க என்ன நினைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவேன், இந்த நம்பர் மட்டும் நீங்க போட்டுருங்க, நான் எல்லாம் பண்றேன், இந்த நம்பர் மட்டும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இது எப்படி எடுக்கணும் சொல்லிட்டு நமக்கு ஏடிஎம் கார்டு கொடுத்து இதை என்ன பண்ணுங்க, கம்ப்ளீட்டா நீங்களே எடுத்து கொடுங்க சொல்றது தான் கிறிஸ்தவனுடைய அனுபவம், கிறிஸ்டியன் லைஃப். நாம வந்து கடவுள்கிட்ட பேனா வாங்கி நம்ம லெட்டர் எழுதுறது கிடையாது. புரியல? சொல்ல சொல்ல அங்கேயே மிஸ்டேக் வரும், என்ன கேட்டாலும் மிஸ்டேக் வரும். ஏன்னா இவ- இவனுடைய அந்த அஹ், வித்து வந்து கடவுளை விட்டு பிரிஞ்சதுனால அந்த இடத்துல பாவம் ஏதாவது தடை செஞ்சுட்டே இருக்கும். கை ஒதுரும், எழுதும்போதே கை ஒதுரும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வரும், இதெல்லாம் வரும். இதெல்லாம் யார் அறிஞ்சிட்டா? எழுதி பார்த்தவங்க அறிஞ்சிட்டாங்க ஆல்ரெடி. பேனா வாங்கி லெட்டர் எழுதின ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, ஜோசப்பு, மோசஸ், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அறிஞ்சிட்டாங்க. சாலமோனு தெளிவா எழுதிட்டான், உன்னை போல பிறனை நேசி, தேவனிடத்தில் அன்பு கூறு, இதை தான் எழுதிட்டான். கடைசியா பார்த்தோம் இல்லையா, மகிழ்ச்சியா இருப்பதும் பிறனுக்கு நன்மை செய்வதும் அல்லாமல் வேற நன்மை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சு கடைசியா ரிசல்ட் சொல்லிட்டான். அப்போ நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, எது நமக்கு முக்கியம், இயேசு வந்து என்ன பண்ணாரு. இன்னைக்கு வேற அநேக நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்கிறாங்க. அப்ப எல்லா நம்பிக்கை ஃபாலோ பண்ணலாமா? இன்னைக்கு?